வணக்கம், SALEM NEWS TIMES. 27ம் ஆண்டு வீர சைவ ஜங்கம மகா சிவராத்திரியை முன்னிட்டு சேலம் கருங்கல்பட்டி இரண்டாவது தெருவில் உலகிலேயே இறைவனுக்கு கண்தானம் செய்யும் கண்ணப்ப நாயனாரின் திருவுருவத்தை சிறப்பு அலங்காரம் செய்து அலங்கார பந்தல் அமைத்து பக்தர்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டன. இவ்விழாவிற்கு ஆன்மீக பக்தர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஜங்கம மகளிர்கள் விளக்கு பூஜை செய்து இறைவனை வழிபட்டனர்.
ஒளி போற்றி. ஓம் இருள் ஒளித்தின்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்தெம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அருவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவே போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவே போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரணைய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி, சுடரே போற்றி. ஓம் போதும் உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி. ஓம் சொல்லகை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகருள் சுரக்கும் பெருமா போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை அறிவாய் போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தவர் தூமணி போற்றி. ஓம் முக்கட் சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்கும் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒளித்தின்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்தெம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அருவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவே போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரை களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவே போற்றி.